இந்திய உள்துறை அமைச்சகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் என்ஐஏவால் நாம் தமிழர் கட்சியில் உள்ள சில முக்கிய பொறுப்பாளர்கள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவின் கடைக்கோடியில் உள்ள தமிழ்நாட்டில் இதுவரை ஆட்சி அதிகாரத்தில் அமராத நாம் தமிழர் கட்சியை, அதுவும் எந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லாத ஒரு கட்சியை நாட்டின் பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் ஒரு அமைப்பு விசாரிக்கிறது என்றால் அது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளிடத்தில் நடந்த இந்த விசாரணை seeman அவர்களை நெருங்குமா அல்லது இந்த விசாரணை நாம் தமிழர் கட்சிக்கு ஏதேனும் நெருக்கடியை கொடுக்குமா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். முதலில் என்ஐஏ எப்போது உருவாக்கப்பட்டது என்பது குறித்தும் அதன் அதிகாரம் குறித்தும் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பையில் நடந்த தீவிரவாத தாக்குதல் இந்தியா முழுமைக்கும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதுவரை இந்திய பாதுகாப்பிற்கென்று இருந்த அனைத்து அமைப்புகளையும் மீறி இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்த பிறகு உடனடியாக இந்திய அரசு விழித்து கொண்டு பயங்கரவாத செயல்களுக்கு எதிராக இந்தியாவிற்குள் செயல்பட ஒரு அமைப்பு வேண்டும் என்று உருவாக்கப்பட்டது தான் என்ஐஏ. என்ஐஏவோட முக்கியமான பணி என்ன அப்படின்னா, நாட்டில் பயங்கரவாத செயல்கள் நடப்பதற்கான முகாந்திரம் ஏதேனும் ஒரு வழக்கில் இருந்தால் உடனடியாக அதை என்ஐஏ விசாரிக்கும். ஆயுதங்கள் தயாரிப்பது போன்ற தடை செய்யப்பட்ட நிகழ்வுகள் நடக்கும்போது அந்த வழக்குகள் என்ஐஏவால் விசாரிக்கப்படும். மேலும் போலி நாணயம் தயாரித்தல் அல்லது இந்திய பொருளாதாரத்தை தாக்கக்கூடிய ஏதேனும் செயல்கள் இருந்தால் அதையும் என்ஐஏ விசாரிக்கும். மேலும் விமான கடத்தல் போன்ற இந்திய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த ஒரு குற்ற செயலாக இருந்தாலும் அதை விசாரிக்கக்கூடிய பொறுப்பு என்ஐஏவிற்கு இருக்கிறது. என்ஐஏவின் விசாரணைக்கு எந்த மாநிலத்திலும், இந்தியாவில் இருக்கிற எந்த ஒரு மாநிலத்திலும் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக அவர்கள் யாரை வேண்டுமானாலும் விசாரிக்கலாம். இந்தியாவை பொறுத்தவரை இதுவரை முப்பத்தி ஒன்பது அமைப்புகள் பயங்கரவாத அமைப்புகளாக கருதி தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் விடுதலை புலிகள் அமைப்பும் ஒன்று. இப்போ கரண்ட்டாக நடந்துட்டு இருக்க பிரச்சனைக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சேலத்தில் வாகன சோதனை நடந்தபோது நவீன் சக்கரவர்த்தி மற்றும் சஞ்சய் பிரகாஷ் அப்படிங்கிற ரெண்டு பேரை கைது பண்ணுறாங்க. அவங்க கிட்ட இருந்து கைத்துப்பாக்கி, கையெறி குண்டுகள் கைப்பற்றப்படுகிறது. அவங்க கிட்ட விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விடுதலை புலிகள் அமைப்பை போலவே தமிழகத்தில் ஒரு அமைப்பை உருவாக்கி ஆயுத போராட்டம் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில்தான் அவர்கள் அந்த துப் கையெறி குண்டுகளையும் துப்பாக்கிகளையும் வைத்திருந்ததாக சொல்கிறாங்க. உடனடியாக இந்த வழக்கு என்ஐஏவிற்கு மாற்றப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த Saattai துரைமுருகன், இசை மதிவாணன், thennagam விஷ்ணு ஆகியோரின் வீடுகளில் சோதனை நடைபெற்று நேரில் ஆஜராக சம்மன் கொடுக்கப்பட்டது. மேலும் idumbavanamkarthik அவர்களுக்கும் நேரில் ஆஜராகுவதற்கான சம்மன் கொடுக்கப்பட்டது. இவர்கள் அனைவரும் நேரில் ஆஜராகி விசாரணை முடிந்திருக்கிறது.
அவர்களிடத்தில் ஏதேனும் செய்திகள் சேகரிக்கப்பட்டதா? அவர்களையோ நாம் தமிழர் கட்சியோ அல்லது seeman அவர்களையோ வழக்கில் இணைப்பதற்கோ அல்லது வேறு ஏதேனும் புது வழக்குகள் போடுவதற்கான முகாந்திரம் இருக்கிறதா என்பது குறித்த செய்திகள் நமக்கு வெளியாகவில்லை. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். ஏதேனும் ஒரு அமைப்பு இதற்கு முன்பாக இதே போல் தடை செய்யப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு அதோட காரணங்களும் அது நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்துதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏற்கனவே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது. அதற்கான காரணங்களாக சொல்லப்பட்டவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறை மற்றும் என்ஐஏவில் ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகள் அந்த அமைப்பில் இருந்தவர்கள் மீது இருந்தது. அந்த வழக்குகளை முக்கியமாக ஆயுதம் மற்றும் வெடிபொருள் சம்பந்தமான வழக்குகளும் இருந்ததுங்க. அந்த அமைப்பு இந்தியாவில் பதினேழுக்கும் அதிகமான மாநிலங்களில் பரவி இருந்தது. கேரளாவை சேர்ந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இருக்கு இல்லையா, அந்த அமைப்பை சேர்ந்த சிலர் சிரியா, ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தானோட பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா போன்ற சில மாநிலங்களில் மத ரீதியான கொலைகள் நிகழ்த்தப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு இருந்தது. மேலும் கேரளா மாவட்டத்தில் கொல்லம் பகுதியில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதியை அவர்கள் இராணுவ பயிற்சி தளமாக பயன்படுத்தியதாக சொல்லப்பட்டது. மேலும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதிமூணில் கண்ணூர் மாவட்டம் நாரத் பகுதியில் ஆயுத பயிற்சி தளத்திலிருந்து சில வெடிப்பொருட்கள் மீட்கப்பட்டதா ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பத்தி ஒன்று பிஎஃப்ஐ பணியாளர்கள் மீது குற்றம் உறுதியானது. சந்தேகத்திற்கு இடமான இடங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்றதாகவும் குற்றச்சாட்டு இருந்தது. இந்த காரணங்களையெல்லாம் சொல்லி தான் அந்த அமைப்பை வந்து தடை பண்ணியிருந்தாங்க. இதில் ஏதேனும் ஒரு காரணம் நாம் தமிழர் கட்சிக்கு பொருந்துமான்னு பார்க்கலாம். முதல்ல அந்த மிக அதிகப்படியான வழக்குகள், அதுவும் ஆயுதம் வெடிபொருள் சம்பந்தமான வழக்குகள் பிஎஃப்ஐ அமைப்பு மேலே இருந்தது. இதே மாதிரியான வழக்குகள் நாம் தமிழர் கட்சி மேலே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஆயுதமோ வெடிபொருள் சார்ந்தோ இதுவரை எந்த ஒரு வழக்கும் நாம் தமிழர் கட்சியின் மீது பதிவு செய்யப்படலைங்க. மேலும் அந்த அமைப்பு, அதாவது தடை செய்யப்பட்ட அமைப்பு, சில கொலைகளை, மத ரீதியான சில கொலைகளை நிகழ்த்தியதாக சொல்லப்பட்டது. அப்படியே நாம் தமிழர் கட்சியை பார்த்தோம் அப்படின்னா இவங்க அடிதான் வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லணும். என்ன அப்படின்னா, மேடையிலேயே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களை தாக்கிய நிகழ்வுகள் கூட நடந்தது. அதை தொடர்ந்து இவர்கள் ஏதாவது தடுப்பு நடவடிக்கைக்காக குற்ற செயல்கள் ஈடுபட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படி கூட அவங்க எதுவும் நடக்கலை. சில நாட்களுக்கு முன்பாக ஒரு கொலையே நடந்திருந்தது. கன்னியாகும் கன்னியாகுமரியோ நாகை மாவட்டத்திலேயோ ஒரு கொலை நடந்திருந்தது. அதற்கான எதிர்வினையாக கூட இவர்கள் எந்த ஒரு குற்றச்செயலிலும் ஈடுபட்டதாக நமக்கு தெரியல. வெறும் போராட்டம் மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆயுத பயிற்சிக்கான முகாந்திரங்களோ அல்லது வெடிப்பொருளுக்கான முகாந்திரங்களோ அல்லது கொலை அல்லது நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு குற்ற செயல்களும் அவர்கள் ஈடுபட்டதாக நமக்கு இதுவரை எந்த ஒரு செய்தியும் வந்ததில்லை. மேலும் நிதி சம்பந்தமாக பார்ப்போம். அவங்களோட வெப்சைட்டில் போட்டிருக்காங்க யார் யார் எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. இந்த இமேஜை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கி எவ்வளோ கொடுத்தாங்க முத கொண்டு அதில் போட்டிருக்கோம். அதாவது அவர்களோட நிதி வெளிப்படைத்தன்மை கொண்டதாக தான் நமக்கு தெரியுது. இது வந்து இணையத்தில் பணம் செலுத்தியவர்கள்னு நினைக்கிறேன். மேலும் தனிப்பட்ட முறையில் யாராவது பணம் கொடுத்து அதை இந்த இடத்துல போடுவாங்களா, இல்லை அது தனி கணக்கு ஏதாவது வச்சுருக்காங்களாங்கிறது நமக்கு தெரியல. அதை நாம் தமிழர் கட்சி தான் சொல்லணும். கடைசியாக நடந்த தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு யார் யார் நிதி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதில் நான் பார்க்கும்போது வெறும் மூணு சதவீத நிதி தான் வெளிநாட்டிலிருந்து வாங்கப்பட்டதாக இருக்குது. தொண்ணூற்றி ரெண்டு சதவீத நிதி தமிழ்நாட்டிலிருந்தே பெறப்பட்டதாக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. மேலும் தொகை அடிப்படையிலையும் அவங்க ஒரு கணக்கு கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு அதிகமான தொகைங்கிறது ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லையா, அந்த ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா இங்கே தெரியவே தெரியாத அளவுக்கு தான் ரொம்ப கம்மியாக இருக்குது. மற்றபடி மிக அதிகப்படியான நிதி எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒரு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வர எண்பத்தி ஏழு சதவீதம் நிதி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இங்கே இணையத்தில் வாங்குகிற நிதி அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கைப்படி வெளிப்படைத்தன்மையோடு தான் இருக்குது. விசாரணைக்கு சென்று வந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்கிறதுலேருந்து நமக்கு தெரியுறது என்ன அப்படின்னா, என்ஐஏ அறிய முற்படுவது வெளிநாட்டில் இருந்து பேசுபவர்களிடம் என்ன மாதிரியான கான்வர்சேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும், அந்த பணம் வெளிநாட்டிலிருந்து வாங்கப்படுகிற பணம் எந்த அக்கௌண்ட்டில் போடப்படுது, இல்லை அது எப்படி நீங்கள் ப்ராசஸ் பண்ணுறீங்க, தேர்தலில் மிக குறைவான கட்டணத்தை வைத்து எப்படி நீங்கள் தேர்தலில் போட்டியிடுறீங்க, இது போன்ற கேள்விகள் தான் நமக்கு தென்பட்டது. இது கண்டிப்பாக இந்த நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளோடு நிற்காமல் seeman அவர்களிடமும் விசாரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா தான் நமக்கு தெரியுது. இப்படி பார்க்கும்போது இது மேலோட்டமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதது போல தோன்றினாலும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களும் annamalai அவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இருக்காது என்பது போன்ற கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அப்படி என்றால் ஈழ விடுதலை குறித்தோ அல்லது பிரபாகரன் அவர்கள் குறித்தோ பேசுவதே இங்கு குற்றமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இதே annamalai அவர்கள் திரு பழநெடுமாறன் நடத்திய மாவீரர் நாளில் ஏதோ ஒன்று கலந்துக்கிட்டு இவரே அந்த தீப்பந்தெல்லாம் ஏற்றி வச்சார். அப்போ அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் தமிழகத்தை பொறுத்தவரை annamalai அவர்களின் குறியும் இளைஞர்களோட வாக்காக இருக்குது. அதை பெரும்பகுதி நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே பெற்றுவிடுவதால் அந்த வகையில் எல் முருகன் அவர்களும் annamalai அவர்களும் தேர்தலுக்காக சொல்லப்பட்ட வார்த்தைகளா அல்லது அதன் பின்னால் உண்மையில் ஏதேனும் ஆதாரம் இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.